இப்ப பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? அப்புறம் முக்கியமான இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது பிரபஞ்ச எண்கள், பிரபஞ்ச எண்கள் இது வந்து நம்மளுக்கு ஒரு டெய்லி ஒரு புத்துணர்ச்சியை நம்மளுக்கு கொடுக்கும், ஓகேங்களா? நான் நிறைய நம்பர்ஸ் பத்தி நிறைய பேசியிருக்கேன். இந்த பிரபஞ்ச எண்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்தந்த கிழமைக்கு, அதாவது திங்கக்கிழமைனா ஒரு நம்பரு, செவ்வாய்க்கிழமைனா ஒரு நம்பரு, அந்த மாதிரி அந்தந்த கிழமைக்கு உண்டான நம்பர்ஸ், ஓகேங்களா? கிழமைக்கு உண்டான நம்பர்ஸ். அந்த நம்பர்ஸை நம்ம வந்து நம்ம என்ன பண்ணலாம், அதை பயன்படுத்தும் போது டெய்லி, இப்போ நான் சொல்றதை நோட் பண்ணி டெய்லி எழுதுனீங்க அப்படின்னா உங்க மனசு ஒரு சோம்பல் வராது, நல்ல ஆற்றலோட புத்துணர்ச்சியா, சரிங்களா? புத்துணர்ச்சியா செயல்படுவீங்க, ஓகேங்களா? இப்ப நான் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சேன்? மூணு மணிக்கு, மூன்றரை, மூணே முக்காலுக்கு ஆரம்பிச்சேன். இப்ப மணி எத்தனைங்க? ஆறு முப்பத்தி நாலு ஆச்சா? இப்ப எத்தனை ஆச்சு? நாலு மணின்னு வச்சுட்டாலும் அஞ்சு ஆறு, ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரம் பேசியிருக்கேன். இப்போ அதே மாதிரி பேசிட்டு இருக்கேன். அந்த மாதிரி என்னன்னா ஒரு ஆற்றலோட நம்ம வந்து செயல்பட வைக்கும், சரிங்களா? செயல்படுறதுக்கு வைக்கும், ஆற்றலோட நம்மளை செயல்பட வைக்கும். நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இதுல வந்து நான் சொல்றதுல ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க. நான் சொல்றது எல்லாமே பயன்படுத்தணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன விருப்பமோ நான் சொல்றது ஒரு நாலெண்ணம் எடுத்து நீங்க டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், ஓகேங்களா? இப்ப வந்து திங்கக்கிழமை, இது எங்கெங்க எழுதணும் அப்படின்னா எங்க எழுதணுங்க? இங்க எழுதணும், இந்த இடத்துல எழுதணும், சரிங்களா? இந்த இடத்துல எழுதிக்கணும், டெய்லி எழுதிக்கணும். திங்கக்கிழமை ஃபார்ட்டி செவன், நாற்பத்தி ஏழு, திங்கக்கிழமைக்கு நாற்பத்தி ஏழு. செவ்வாய்க்கிழமை அறுபத்தி ஒன்பது. இதெல்லாம் கொஞ்சம் தாந்திரிகமான எண்கள்ங்க. அன்ற என்ன இப்ப திங்கக்கிழமை திங்கக்கிழமை மட்டும்தான் நாற்பத்தேழு எழுதணும், ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமைனா நான் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது எழுதணும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்து புதன்கிழமை நூத்தி நாலு, ஒன் not four, நூத்தி நாலு. அடுத்தது வியாழக்கிழமை இருபத்தி அஞ்சு, வியாழக்கிழமை இருபத்தி அஞ்சு. வெள்ளிக்கிழமை எழுபத்தி ஒன்னு.
சனிக்கிழமை தொண்ணூத்தி மூணு, சனிக்கிழமை தொண்ணூத்தி மூணு. ஓகேங்களா? ஞாயிறு நூத்தி ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? நூத்தி ஐம்பத்தி ஆறு. என்னென்ன கிழமைக்கு அந்த நம்பர் சொல்லிக்கிறோமோ அந்த நம்பரை நீங்க காலையில என்ன பண்ணலாம், இந்த இடத்துல நீங்க எழுதிக்கலாம். அதாவது இந்த இந்த இடத்துல நீங்க எழுதிக்கலாம். இதை டெய்லி எழுதிட்டு நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றங்கிறது கண்டிப்பாக வரும். அப்புறம் செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்க ஒதுக்கி போடுற வேலையும் கூட இன்னைக்கு நம்ம செஞ்சே ஆகணும், இன்னைக்கு நம்ம சம்பாரிச்சே ஆகணும், நம்மளுக்கு இந்த வேலையை இன்னைக்கு முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற உத்வேகம் வந்து ஒரு ஆற்றலோட செயல்பட ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? இது நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்குற எண்ணு, தாந்திரீக எண்ணு, பிரபஞ்ச எண்கள். ஓகேங்களா? நான் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கிறது பூராமே ஒரு ஒரு தாந்திரீகமான விஷயங்கள் தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பயன்படுத்த பயன்படுத்த நல்ல மாற்றங்கிறது கண்டிப்பா வரும். புத்துணர்ச்சி தரும் பிரபஞ்ச எண்கள் தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? புரிஞ்சுதா? இதுல ஏதாவது கேள்விகள் இருக்கா? பார் தம்பி, ஏதாவது கேள்வி கேள்வி கேட்டிருக்காங்களா?
இப்போதைக்கு இப்போதைக்கு எதுவும் வரல.
வரலைங்களா? ஓகே,
அதே தான் எஸ்எஸ்சி துரை கடகம் ராசி செவன்.
சரி, அது அடுத்து அடுத்தது போவோம். அடுத்ததுங்க.